கதிர் வெடித்து பிளம்பு விழ, கடல் கொதித்து சூடாற்ற, முதுமை மிகு நிலப்பரப்பின் முதல் பரப்பு தோன்றிவிட, நதிவர் முன் மணல் தரும் முன் பதிமதுரை பெரும்பள்ளியில் பாண்டியனை பார்த்தவளே, நின்னை நான் வணங்குவதும் என்னை நீ வாழ்த்துவதும் அன்னை மகருக்கு அழகு இல்லை என்பதினால் உன்னை வளர்த்து வரும் உன் புகழ் சேர்த்து வரும் தமிழ்ச்சங்க புலவர்தம் வாழியரே. ஆட்சியாளர் ஏவிவிட்ட அராஜகம், அடக்குமுறை சிறைச்சாலை, அடுக்கடுக்காக வந்துட்ட ஆயிரம் ஆயிரம் இன்னல்கள், எதிரிகள் வித்திட்ட இன்னல்கள் அனைத்தையும் சுக்குநூறாக்கி தவிடுபொடியாக்கி உலக தமிழ் தேசியத்தினுடைய வெற்றி திறமனாக வீற்றிருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களே, உங்களுக்கு தோளோடு தோளாக ஒரு வேங்கை படைக்கு வேலவன் படை துணைக்கு வந்தது போல உங்களுக்கு துணையாக நிற்கக்கூடிய அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களே, மற்றும் பல்வேறு கட்சிகளில் இந்த மீனவர் படுகொலையை கண்டித்து பேச வந்திருக்கக்கூடிய அருமை தலைவர்களே, இலங்கையினுடைய ஏகாதிபத்தியுடைய துப்பாக்கிக்கும் பீரங்கைக்கும் அஞ்சாது ஓராயிரம் அலைகளோடு மோதி ஒரு வயிற்று உணவிற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய என் மீனவ சமுதாய சொந்தங்களே, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாகையை சூடி அண்ணனுடைய பொற்பாதத்தில் சமர்ப்பிக்க இருக்கின்ற Naam Tamilar பிள்ளைகளே, ஜனநாயகத்தினுடைய விழிகளாகவும் செவிகளாகவும் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மண், நான் ஒரு மீனவன் என்ற அடிப்படையிலே இந்த மண் எனக்கு பரிச்சயமான மண். இங்கே பேசி நான் 6 வருடங்கள் ஆகிறது. அதற்கு முன்பால் 15 வருடங்களாக இந்த மீனவர் படுகொலைக்காக போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இதற்கு முன் 6 வருடங்களுக்கு முன்பு நான் சொல்லிவிட்டு சென்றேன், இனிமேல் இங்கு வந்து நான் பேச மாட்டேன். நான் மீனவ மக்கள் கட்சியிலிருந்து தற்போதுதான் நம்முடைய Naam Tamilar கட்சியில் இணைந்திருக்கிறேன். நான் சொல்லிவிட்டு சென்றேன் 6 வருடங்களுக்கு முன்பு, இனிமேல் வரமாட்டேன் என்று சொன்னேன். எதற்காக என்று சொன்னால், இலங்கை ராணுவம் மீனவரை சுடும், அடிக்கும், கலன்களை பறிமுதல் செய்யும். உடனே இங்கிருந்து ஒரு அழைப்பு வரும், அண்ணா இப்படி செஞ்சிட்டாங்க, உடனே வாங்க, ஆர்ப்பாட்டம் இருக்கு, கண்டன ஆர்ப்பாட்டம் இருக்கு. இல்லை, எல்லோரும் பேசுவது வேறு, நான் பேசுவது வேறு. இங்கே காரணம் என்ன இருக்கிறது, நாம் ஏன் விடுதலை அடையவில்லை என்பதற்கு இந்த பகுதியுடைய மக்களுடைய நிலை குறித்து பேசியாக வேண்டும்.
அண்ணா இப்படி ஒரு பிரச்சனை நடந்துட்டு வாங்க கண்டன ஆர்ப்பாட்டம் நாளைக்கு மத்திய மாநில அரசுகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம். சரி நான் வந்துடுறேன், நம்மளும் வந்துருவோம். கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்டு இருக்கோம். ஆர்ப்பாட்டத்துல நம்ம அதுக்கு அடுத்தாப்புல பேசணும். பேசுறதுக்கு ரெடியாக நம்ம இருக்கிற பொழுது இங்க உள்ள மீனவ சகோதரர் ஒருத்தர் வந்து என் காதுக்குள்ள வந்து சொல்வாரு, அண்ணா பேசுறது சரிண்ணே, மத்திய மாநில அரசுகளை கண்டிச்சு பேசுறாங்க. நான் இப்படி ஒரு பார்வை பார்ப்பேன். அப்படியா அந்த சுவரொட்டியில மத்திய மாநில அரசுகளை கண்டிச்சு தானே பேசணும் போட்டிருக்க, அப்புறம் வந்து பேசக்கூடாதுன்னு சொல்றியேன்னு சொல்லிட்டு இப்படி பார்த்தா, இல்லைன்னா மத்திய அரசுல இருந்து மத்திய கட்சியை ஆளக்கூடிய காங்கிரஸ்ல இருந்து எம்பி உள்ள இருக்காரு, அப்புறம் மாநிலத்துல எம்எல்ஏ வேற உள்ள இருக்காருன்னு, அப்ப அவங்கள வச்சுட்டு நம்ம தரக்குறைவா பேச மாட்டோம். அப்புறம் என்ன மயிர்கடை நீ கூப்பிட்ட, நீனே கண்டன ஆர்ப்பாட்டம் போட்டு நீனே நடத்திக்கிற வேண்டியதானே, என்ன மயிருக்கு நீ கூப்பிட்டு பேசுறதுக்கு? இல்ல மத்திய மாநில அரசுல பேசினாதானே அவனுக்கு ஏற்கனவே ரோசம் வராது, அப்ப பேசினாவது கொஞ்சமாவது ரோசம் வரணும்ல, அவன் பேசக்கூடாதுன்னு சொல்வான். இப்படியே சொல்லி சொல்லி எதற்காக இங்கு விடுதலை அடைவதற்கு இந்த மக்களே காரணமாக, விடுதலை அடைய முடியாததற்கு இந்த மக்களே காரணமாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், திராவிட கட்சிகளில் தேசிய கட்சிகளில் உள்ள அந்த கருப்பு ஆடுகள் தன்னுடைய வாழ்வாதாரத்திற்காகவும் தன்னுடைய எச்சி பிழைப்பிற்காகவும் எச்சி சோற்றுக்காகவும் அந்த கட்சிகளை நாடி இருக்கக்கூடிய அந்த கருப்பு ஆடுகள் உண்மையான மீனவ போராளிகளிடம், அந்த போராடக்கூடிய மக்களிடம் என்ன சொல்வார்கள் என்றால், நீங்கள் இந்த போராட்டத்தை நடத்தினால் இலங்கைக்கு நீங்கள் ஆயுதம் கடத்தியதாக வழக்கு போடுவார்கள். நீங்கள் இந்த போராட்டம் நடத்தினால் நீங்கள் விடுதலை புலிகளுக்கும் உங்களுக்கும் தொடர்பு என்று உங்களை கட்டாயப்படுத்துவார்கள். இவனே போய் சொல்லிக் கொடுப்பான். இப்படி சொல்லி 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 இந்த மக்களை வீரமாக போராட முடியாத அளவிற்கு என்னை அவர்களை ஆக்கி வைத்தார்கள். இப்பொழுதும் அப்படித்தான். நாம் எங்கிருந்தோ வெளியிருந்து இவ்வளவு பேர் வந்திருக்கிறோம். இங்க இருக்கிறவர்கள் கிட்டத்தட்ட 50,000 பேர் மேலே இருக்கிறார்கள். நேரம் போக போக தான் தெரியும் இவருடைய நிலைப்பாடு. அப்போ இங்கிருந்து வெளியே இருந்து தன்னுடைய குரலை எழுப்புவதற்காக ஒரு நாம் தமிழர் பிள்ளைகள் இவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறார்களே, இந்த ஊரும் ஊர் கமிட்டியும் தங்கச்சி மடமாக இருந்தாலும் பாம்பன் மடமாக இருந்தாலும் ராமேஸ்வரமாக இருந்தாலும் எவ்வளவு பேர் கூடியிருக்க வேண்டும். ஏன் கூடவில்லை? இந்த கருப்பாடுகள் நீங்கள் போவாதீர்கள், சீமான் அவர்களால் என்ன முடியும்? நான் ஒன்றை சொல்லட்டுமா? நான் ஆலயம் என்ற அந்த தங்கு விடுதியில் தான் எனக்கு அறை போட்டு தந்திருக்கிறார்கள் என் அன்பு சகோதரர்கள். நான் அங்கே தங்கியிருந்தேன். காலையிலே வந்தார்கள். அண்ணா நீங்க கொஞ்சம் கொஞ்சமா டென்ஷனா பேசுவீங்க, இப்ப நீங்க சீமான் அவரோட சேர்ந்திருக்கீங்க, கூட கொஞ்சம் டென்ஷனா பேசி எதுலயாவது மாட்டிக்கிறாங்க அண்ணே.
நான் சொன்னேன், உனக்கு என்ன தெரியும்? நான் பிறக்கும் போது என் தாயினுடைய கருவறையிலே நான் அரசியல்வாதியாக பிறந்தவன். நான் பிறக்கும் போது என்னுடைய தாயார் இந்திரா காங்கிரசினுடைய தலைவியாக இருந்தால், தூத்துக்குடியில் நகர தலைவி. நான் பார்த்த அரசியல் தலைவர்களில் நான் அன்றாடம் அழுதும் தொழுதும் புத்தகங்களை படித்துக் கொண்டிருப்பவன். நான் பார்த்த அரசியல் தலைவர்களில் அரசியலை மட்டுமே பேசாமல், ஓட்டுக்காக மட்டுமே பேசாமல், பொதுவாக என் மக்களை காப்பாற்றுவதற்கு இந்த மண்ணையும் மண்ணுடைய மக்களையும் வாழ்வாதாரத்தையும் பேசுகின்ற ஒரே தலைவன் இருக்கிறார் என்றால் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். நான் சொன்னேன், அவருடைய பேச்சை நான் வருடக்கணக்காக நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன், வருட கணக்காக கவனித்துக் கொண்டிருக்கிறேன். உங்களை நம்பி ஒரு பிரயோஜனம் இல்லை, இனத்தை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால் நான் அவருடைய கட்சியில் பேசினால்தான் எனக்கு முழு சுதந்திரம் கிடைக்கும். பேசக்கூடிய இந்த அரசை பேசக்கூடிய முழு சுதந்திரம் Naam Tamilar மட்டும்தான் கிடைக்கும் என்று அவர்கள் சொன்னேன். அவரிடம் மற்றொன்று சொன்னேன். சமீபத்திலே திருநெல்வேலியிலே அண்ணனை போய் சந்திப்பதற்காக மரியாதை நிமித்தமாக ஒரு நண்பர் மீனவர் பாசறை எலெக்ஷன் அவர்கள் கூட்டி சென்றார்கள். நான் ஒரு தெம்போட போனேன். ஏன்னா நான் பறக்கும் போது என்ன அரசியல்வாதியாவே பறக்கிறேன்ல. அப்புறம் வந்து அண்ணன்ட்ட போறோம், நம்ம வந்து அப்படி ஒரு அரசியல் மாதிரி ஒரு அப்படி ஒரு போலா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ஏன் என்று சொன்னால் அண்ணனை பார்த்தேன், வாங்க வணக்கம் அப்படின்னு, உட்காருங்க அப்படின்னா உட்கார்ந்தான். சொல்லுங்கண்ணா அப்படின்னாரு. அப்புறம் நான் சொன்னேன், அண்ணா இந்த பஞ்சாப் இருக்குல்ல, பஞ்சாப், ஆமா ஹரியானா, அந்த ரெண்டுக்கும் ஒரே தலைநகர் தான் சண்டிகார். அங்க வந்து முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி, சஞ்சய் காந்தி, இப்படி ஒரு 6 அடி தூரத்தில் என் அன்னையோடு நான் 6 வயதில் சந்தித்த பாக்கியம் எனக்கு கிடைத்தது. அண்ணன் சொன்னாரு, மகிழ்ச்சி. பெருந்தலைவர் காமராஜர் இருக்கார்ல, அவர் தூத்துக்குடியில வந்து சுற்றுலா மாளிகையில் தங்கியிருக்கும் போது அவருக்கு காலு கீழே ஒரு 7 வயதுல உட்கார்ந்து புகைப்படம் எடுத்துக்கிட்டேன். புகைப்படம் பாருங்கண்ணே, பெரும் மகிழ்ச்சி. பாட்டாளி மக்கள் கட்சியில 4 வருஷம் நான் மாவட்ட செயலாளர். அப்படியா, நன்றி, அற்புதம். என்ன மீனவர் வாழ்வுரிமை மாநாடுன்னு நம்ம வீரபாண்டி பட்டணத்துல ஜெயலலிதா மட்டும்தான் வரல, அந்த எக்ஸ் உள்ள எல்லா அமைச்சர்களும், ஐயா நல்லக்கண்ணு, அப்புறம் வைகோ, இவங்களெல்லாம் கூப்பிட்டுச்சு நான் ஒரு பெரிய மாநாடு நடத்திருக்கேனே, பெரும் மகிழ்ச்சின்னு. அப்போ நாங்க Naam Tamilar கட்சியை கலைச்சிட்டு உங்க கட்சியில் சேர்ந்துட்டுவா இப்படி கேட்டா எப்படி இருக்கும்னு பாத்துக்கிறீங்க. நான் என் கட்சியை கலைச்சிட்டு உங்க கட்சியில சேர்ந்துட்டுமா? அண்ணே என்னென்ன இப்படி? Naam Tamilar கட்சி கட்சி அல்ல, இது ஒரு குடும்பம்.
Naam Tamilar Katchi என்பது ஒரு குடும்பம். நீங்கள் தமிழ் தேச நீரோட்டத்தில் கலர வேண்டும் என்றால் இந்த குடும்பத்தில் இறங்கி நீங்கள் பணியாற்ற வேண்டும். இந்த கட்சிங்கிறது ஒரு பொது தேர்தலுக்காக மக்களுக்காக கட்சின்னு போட்டிருக்கோம். நாங்க ஒருவருக்கு ஒரு அண்ணனாக, சகோதரனாக, தங்கையாக, அக்காவாக அப்படித்தான் நாங்கள் இதில் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். நீங்க வாங்க, உறுப்பினராக, கட்சி பணியாற்றுங்க, சிறப்பு அப்படின்னு சொன்னார். நான் வீட்டுல போய் ரொம்ப யோசித்தேன், என்ன நம்மளை வந்து ஒரு பெருசா நினைக்கவே இல்லை போல தெரியுது, கூட்டிட்டு வந்து வரும் பெருசா சொல்லல, அண்ணனும் பெருசா சொல்லலன்னு ரொம்ப போராட்டத்துக்கு பின்னுதான். ஆனால் இந்த கட்சியை விட்டால் எந்த கட்சியாலும் மீனவருடைய விடுதலை கிடைக்காது என்ற ஒரு முடிவெடுத்து தான் அண்ணனுடைய கட்சியில் வந்து நான் இணைந்திருக்கிறேன். இப்பொழுது உங்களுடைய தாய் பிள்ளையாக நான் இணைந்திருக்கிறேன் Naam Tamilar கட்சியில். அப்படியே அண்ணன் பின்னால திருநெல்வேலியில இருந்து அப்படி செங்கோட்டை போயிட்டேன், வாங்க போவோம் அப்படின்னு சொல்லி. நான் பல ஆண்டுகளாக அவருடைய பேச்சை கவனித்துக் கொண்டிருப்பவன். செங்கோட்டை போயாச்சு, மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. அண்ணன் வரலையே அண்ணன் வரலையேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, வந்துட்டாங்க. 1.25 மணி நேரம் பேசியிருக்கிறார் அண்ணன் அவர்கள். 1.25 மணி நேரம் பேசியிருக்கிறார். என்ன பேசினாரு? 1.25 மணி நேரத்தில் 1 மணி நேரம் அரசியலே பேசவில்லை. அப்புறம் என்னையா பேசினாரு? அவர் எதற்காக சென்றாரோ அரசியலை பேசலைன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, பக்கத்துல எலெக்ஷன், ஒரு வருஷத்துல எலெக்ஷன், 365 நாள், 8700 மணி நேரம், அதுல எலெக்ஷன் வந்துடும். 8700 மணி நேரம் தான் இன்னும் இருக்கு. 4000 மணி நேரம் நம்ம தூங்கிடுவோம். அப்புறம் ஒரு 3000 மணி நேரம் நம்ம சொந்த வேலையை தேடி போயிருவோம். ஒரு 1000 மணி நேரம் தான் நம்ம வந்து இந்த எலெக்ஷன் நம்ம கட்சிக்கு வேலை செய்ய முடியும். இவ்வளவு நெருக்கடியான ஒரு நிலையில் வைத்துக் கொண்டு தேர்தலை பற்றியே பேசாமல் 1 மணி நேரம் மழை என்றால் என்ன, உடைத்தால் கல் என்றால் என்ன, அதை உடைத்தால் சல்லி என்றால் என்ன, அதை உடைத்தால் மணல் என்றால் என்ன, அதில் எத்தனை அணுக்கள் இருக்கிறது, மழை இருந்தால் தானே தண்ணி வரும், தண்ணி வந்தால் தானே உலகத்தினுடைய உயிரினங்கள்லாம் காக்கப்பட முடியும். ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய ஆசிரியர் போல பேசிக்கொண்டே இருக்கிறார். ஓட்டை பத்தியே கவலைப்படல, கட்சை பத்தியே கவலைப்படல. அவர் கவலைப்பட்டதெல்லாம் உங்களையும் என்னையும் பத்தி, இந்த தமிழ்நாட்டினுடைய மக்களை பற்றி மட்டும்தான் கவலைப்படுகிறார். கடைசியாக ஒரு காமணி நேரம் தான் அரசியல் பத்தி பேசினார். கடைசியாக ஒரு காமணி நேரம் தான் ஒரு அரசியலை பத்தி பேசினார். அவ்வளவு நுட்பறிவு. நான் எல்லோருடைய பேச்சையும் கேட்டிருக்கிறேன். கலைஞர் கருணாநிதியுடைய பேச்சை கேட்டிருக்கிறேன், படித்திருக்கிறேன். ஏறி வந்தால் ஏணி, எட்டி பார்த்தால் கேணி, செவுத்தில் அடிப்பது ஆணி, மாடு போடுவது சாணி, எனக்கு ஆகவில்லை போனி, நீ எந்திரிச்சு போனி. கருணாநிதியுடைய அடுக்குமொழிகளை எல்லாம் நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் அருணகிரிநாதனுடைய அடுக்கு தொழிகளை நான் பார்த்திருக்கிறேன், படித்திருக்கிறேன். அவரை விடவா சிறப்பாக பேசிவிட முடியும்? கருணாநிதி அவர்கள் பேசினால், அடுக்குமொழியில் பேசினால் தமிழ்நாட்டுடைய வாட்டம் தீருமா, வாழ்க்கை தீருமா? ஆனால் அண்ணன் அவர்கள் பேசினால் தீரும்.
நான் பேசினால் இந்த கடற்கரை வரை கேட்கலாம், கூடுதலாக தமிழ்நாடு வரையும் கேட்கலாம். நான் பேசுவது மீனவர் பிரச்சனை. என் அண்ணன் பேசினால் அது தேசிய பிரச்சனை. என் அண்ணன் பேச போவது இரண்டு தேசங்களுக்கு உள்ள பிரச்சனை என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இங்கே உள்ள மீனவர் சமுதாயமாக இருந்தாலும் சரி, மாற்றுக் கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, விளங்காம போன திராவிட கட்சிகளாக இருந்தாலும் சரி, என் அண்ணன் பேச போவது தேசிய பிரச்சனை. இங்கு ஸ்டாலின் அவர்கள் ஒரு பதட்டத்திலேயே கைகால் நடுக்கத்திலே இருக்கிறார். அவர் என்னத்தை பேசி வச்சு தொலைச்சிட்டு போறாரோ தெரியலையேயா, ஏதாவது பிரச்சனை வந்துற போது. இந்த நாட்டுடைய பிரதமரும் அதை ஆழமாக கவனிக்கிறார். ஏன் என்றால் அடிக்கடி தேசிய பிரச்சனை இந்த மண்ணில் தான் பேசப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. அவர் பேசினால் தேசிய பிரச்சனை. ஒரு வளமிக்க ஒரு மீனவர் சமுதாயம் அடிபட்டு அசிங்கப்பட்டு, நீங்கள் லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் யுத்தம் நடக்கிறது என்றால் லெபனானில் இருந்து 2 பேரை 3 பேரை பிடித்து விட்டால் இஸ்ரேல் உடனே யுத்தத்தை ஆரம்பிக்கும். 2 பேரை 3 பேரை கைது செய்து சிறையில் அடைத்தார். ஆனால் இங்கே நாம் நம்முடைய அண்ணன், நம்முடைய தகப்பன், நம்முடைய தம்பி 600 பேருக்கு மேல் தாலி அறுத்திருக்கிறார்கள். இந்த நாட்டிலே இலங்கை அரசு கொண்டிருக்கிறது. மானங்கெட்ட அரசு, வெக்கங்கெட்ட அரசு இதுவரையும் ஏதாவது ஒரு பந்து நடத்தி இருக்கிறதா? உங்களுடைய ஸ்ட்ரென்த்தை காட்டுவதற்காக, உங்களுடைய பலத்தை, கட்சியினுடைய பலத்தை காட்டுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் மாநாடு நடத்துகிறது. 5 லட்சம் பேர், 6 லட்சம் பேர் கூடுகிறீர்களே, 1 லட்சம் பேரை இந்த தீவுக்குள் கூட்டினால் என்ன? உங்களுக்கு அக்கறை இல்லை. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதுகிறார். கிறுக்கு பயில கிறுக்கு. நானும் தான் கடிதம் எழுதுவேன் ட்ரம்புக்கு. என் கடிதத்தை அவர் வேண்டாம்னு சொல்லிடுவாரா? ரிட்டர்ன் அனுப்பிடுவாரா? நானும் தான் மோடிக்கு எழுதுவேன், ஐயா நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம் உங்க ஆட்சியில, இந்த ஆட்சி ரொம்ப விளங்காதுன்னு எழுதுவேன். அதுக்காக மோடி என் மேல ஆக்ஷன் எடுத்துருவாரா? அது என்ன, எதுக்கு எடுத்தாலும் கடிதம் கடிதம் எழுதுறது? கடிதம் எழுதக்கூடிய இனமா எங்கள் தமிழரிடம்? நாங்கள் படுகின்ற பாடு கடிதம் எழுதி தீர்வு காணக்கூடிய விஷயமா? இந்த மீனவர் சமுதாயம் எப்படிப்பட்ட சமுதாயம், எப்படி வாழ்ந்த சமுதாயம்? ஒரு தேசத்திலிருந்து ஒரு கலாச்சாரத்தை இன்னொரு தேசத்துக்கு கடத்துவது என்பதே மீனவர் சமுதாயம் தான். அந்த நேரத்தில் விமானம் கிடையாது. ஒரு நாட்டினுடைய கலாச்சாரம் இன்னொரு நாட்டிற்கு வர வேண்டும் என்று சொன்னால் அந்த மீனவர் இந்த கடற்கரையில் தான் வரும். அதனால்தான் கடற்கரையெல்லாம் பட்டினங்களாக இருக்கிறது. உள்நாட்டில் ஏதாவது ஒரு பட்டினம் இருக்கிறதா? அங்கேதான் மேலோங்கி இருந்தது. அந்த கடற்கரை சமூகம் இன்று அடிபட்டு வீழ்ந்து நஞ்சி கேப்பாரற்று நம்மளை யாராவது காப்பாற்ற மாட்டார்களா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு நான் ஒரே ஒரு நம்பிக்கை மட்டும் சொல்கிறேன், என் அண்ணன் ஒருவர் தான் உங்களை காப்பாற்ற முடியும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
இந்த மீனவர் சமுதாயம் எவ்வளவு வளமிக்க சமுதாயம் என்றால், தமிழ் புலவர்களில் உருத்திரங்கண்ணனார் சொல்வார், நீரில் வந்த நிபுர்பரி புறவையும் காலில் வந்த கடுங்கரி மூளையும் வடமலை பிறந்த பொன்னும் மணியும் குடமலை பிறந்த ஆரமும் மயிலமும் தென்கடல் முத்தும் குணகடல் பவளமும் கங்கை வாரியும் காவேரி பயனும் ஈழத்து உணவும் காழகு தாக்கமும் அரியவும் பெரியவும் நெடியவும் என்று சொன்னானே என்று சொல்லுவார். அரேபியாவிலிருந்து குதிரைகள் வந்து இறங்குமா? எங்கே? கொற்கை துறைமுகத்தில். கொற்கையில் அரேபியாவுடைய குதிரைகள் கொற்கைக்கு வந்து சேருமா? கிரேக்கத்தில் உள்ள வாசனை திரவியங்கள் கொற்கை துறைமுகத்துக்கு வருமா? அயல்நாட்டில் உள்ள அரிய பொருட்கள் எல்லாம் கொற்கை துறைமுகத்திற்கு வருமா? இங்கிருந்து நாம் இப்போது நடத்தி கொண்டிருக்கிறோமே, இந்த மாவட்டத்தில் இருந்து முத்து, தூத்துக்குடியிலிருந்து முத்து, கோலாம்பூர் தங்கம், நம்ம நாட்டினுடைய மிளகு சீரகம் எல்லாம் அரிய பொருட்கள் இங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்படுமா? அப்படிப்பட்ட துறைமுகம். ஒரு துறைமுகத்திற்கு ஒரு 5 கிலோமீட்டருக்கு அங்கே செல்லும் பொழுது கூட அந்த துறைமுகத்தினுடைய வாசம் வீசுமா? இப்பொழுது துறைமுகத்தினுடைய பக்கத்திலே நீங்கள் செல்ல முடியாது. எல்லாம் நச்சுத்தன்மை, எப்பொழுது வெடிக்கும் என்பதே தெரியாது. அந்த நிலையில் தான் இருக்கிறது. எந்த கடல் அலைகளின் வழியாக நமது முன்னோர்கள் ரோமாபுரிக்கும் கிரேக்கத்திற்கும் சென்றார்களோ, எந்த கடல் அலைகளின் வழியாக நமது நாவாய்கள் புறப்பட்டு சென்றதோ, அந்த கடல் இன்னைக்கு இரத்த வெள்ளமாக கிடக்கிறது. என் அண்ணன் ஒருவரால் தான் இந்த சமூகம் காக்கப்படும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் அண்ணனும் மீனவர்களும் பிரிக்க முடியாதவர்கள். நான் மீனவ மக்கள் கட்சி நடத்தினேன். ஆனால் ஒரு நாளும் சொல்லவில்லை, என் மீனவனை அடித்தால் உன் மாணவனை அடிப்பேன் என்று ஒரு நாளும் நான் சொல்லவில்லை. ஆனால் என் அண்ணன் சொன்னார். சொன்னவுடன் வழக்கு, சொன்னவுடன் சிறை. ஆனால் இந்த மீனவ சமுதாயம் போய் பார்த்ததா அண்ணனை? அவர் அதை பற்றி கவலைப்படவில்லை. என்னுடைய தமிழர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். இன்றும் உங்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார் என் அண்ணன். மீனவர்களையும் என் அண்ணனையும் சீமான் அண்ணனையும் பிரிக்க முடியாது. இருவரும் எப்படி பிரிக்க முடியாதவர்கள் என்றால், நரம்பும் யாழும், பாட்டும் முறையும், அமுதும் தமிழும், அம்பும் வில்லும், ஆளும் கன்றும், சதையும் ரத்தமும், குயிலும் கீதமும், வேங்கையின் பாய்ச்சலும், சிறுத்தையின் சீற்றமும், சிங்கமும் செருக்கும், யானையின் பிளிரலும், மின்னலும் வேகமும், இடியின் முழக்கமும், குறிஞ்சி பிடித்தும் ஆளோலோ பாட்டும், முல்லை காடும் பாவும் மானும், மருத நிலமும் தென்றல் கதிரும், பரதவர் குரலும் நெய்தல் படையும் என்று சொன்னானே. எல்லாவற்றையும் சொல்லும் பொழுது வேறொரு பொருளை சொல்லிவிட்டு நெய்தல் நிலமும் பரதவரின் குரலும் என்று சொன்னானே, அந்த குரலுடைய முதல் இருப்பிடமாகத்தான் அண்ணன் இருந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமானால் எல்லோருடைய கதையும் முடிந்துவிடும், எல்லோருடைய கதையும் முடிந்துவிடும். இதில் ஆழமான கருத்து இருக்கிறது. அண்ணன் மீனவர் படை அமைப்பேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவர் ஒருவேளை மீனவர் படை அமைத்தால் அமைக்கக்கூடிய காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அமைக்குமானால் மற்றவர்கள் யாரும் மூச்சு விட முடியாது. என்னுடைய சத்தம் இலங்கைக்கு கேட்கிறதோ இல்லையோ, சிறிது நேரத்தில் அண்ணனுடைய சத்தம் இலங்கைக்கு கேட்கும். ஆகவே எனக்கு கால அவகாசம் சிறிதாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் உங்கள் கட்சியில் இணைந்திருக்கிறேன். உங்களோடு தோளோடு தோளாக பணியாற்ற இருக்கிறேன். வெகு காலமாக பேசுவேன். அண்ணனுடைய அனுமதி பெற்று உங்களுடைய இருப்பிடங்களுக்கு வந்து பேசுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். வரக்கூடிய காலத்தில் நிச்சயமாக Naam Tamilar Katchi இந்த ஆட்சியை பிடிக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆகவே இந்த Naam Tamilar Katchi வாழாது, வளராது, தேராது, தெளியாது, நிற்காது, நிலைக்காது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவர்கள் மத்தியில் இந்த Naam Tamilar Katchi வாழும், வளரும், தேரும், தெளியும், நிற்கும், நிலைக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். Naam Tamilar.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள். நோன்பு துறப்பதற்கான இடம் மேடைக்கு பின்புறம் அமைக்கப்பட்டுள்ளது. உறவுகள் அதை பயன்படுத்திக் கொண்டு 6:24 மணிக்கு.